மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சீனரிக்கு தண்ணி அடைக்க போகிறோம். உரம் போட்டு தண்ணி அடைக்க போகிறோம். போன வாரத்தில் அந்தளவுக்கு வேலை இல்லை, இந்த வாரத்தில் வேலை இருக்குது. பார்த்தீங்கன்னா மழைலாம் பஞ்சு முடிச்சிட்டு இப்போ சீனரிக்கு உரம் போடணும், அதனால தான் வந்துருக்கோம். மக்களே பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு பக்கெட் வேணும். நம்மகிட்ட வர பக்கெட் இல்லை, அந்த சின்ன பக்கெட் தான் இருக்குது. இந்த கொஞ்சம் தான் போட போகிறோம். காணும், இந்த சின்ன பக்கெட் வச்சு போட்டால் காணும். மக்களே பார்த்தீங்கன்னா போன வாரம் நல்ல வேலை இருந்துச்சு, இந்த வாரம் கம்மியாக தான் இருந்துச்சு. உரம் போட்டு தண்ணி மட்டும் தான் அடைக்கணும், அதனால வந்துருக்கோம். கொஞ்சோண்டு இடம் தான் இருக்குது, அங்கே போய் தண்ணி அடைக்கணும். மொத்தம் உரத்தை போட்டுட்டு ரெண்டாவது தண்ணி அடைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் சின்ன செடியாக இருக்குது. செடி வளரணுங்கிறதுக்காண்டி தான் யூரியா தான் போட போகிறோம். இப்போ மாதிரி போட்டால் தான் கொஞ்சம் அளவுக்கு ஓரளவுக்கு செடி முளைக்கும். அதனால தான் நம்ம உரம் போடுறதுலாம் போயிட்டுருக்கோம். மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம போன வாரத்தில் இங்கே தான் நம்ம கால் பாத்திலாம் போட்டோம். இப்போ கால் பாத்திலாம் போட்டு முடிச்சு தண்ணி அடைச்சாச்சு. இப்போ நம்ம போய் சீனரிக்கு உரம் போடணும். மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெண்டை வித்து செடி ஊன சொல்லி நம்ம சீனரி ஊனியாச்சு. சீனரி ஊனதை நம்ம போடலை. பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம உரம் போட்டு வரோம். தண்ணி ஏற்கனவே எல்லாம் தண்ணியெல்லாம் அடைச்சாச்சு. அடைச்சி ஓரளவுக்கு வந்து செடியெலாம் வந்துட்டு இப்போ உரம் போட்டால் தான் மேலே வர எவ்வும். மக்கள் இதில் வச்சுக்கிடும். இங்கேருந்து அள்ளி போய் தான் அங்கே கொண்டு போடணும். இதில் வச்சுக்கலான்ட்டு மரத்து பக்கத்தில் வச்சுக்கலான்ட்டு வச்சுட்டு இருக்கோம். ஒரு பக்கெட் நிறைய நம்ம அள்ளி விடும். உரத்தை அள்ளியாச்சு பாருங்க. பக்கெட் நிறைய அள்ளிட்டு நம்ம போய் நம்ம போட வேண்டியதான். மக்களை பார்த்தீங்கன்னா நம்ம இதுல இருந்தா போடணும். நம்ம வந்து ஒரு ஒரு செடிக்காக போடணும்னா சும்மா அப்படி வீசினாலே காணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். வர இப்போ சின்ன செடியாக தானே இருக்குது, ஒரு செடி கரைஞ்சிரும். வித்தை விட நம்ம ஒரு சைடு தான் ஊனியிருக்கோம். சீனரி எல்லாரும் ரெண்டு சைடு ஊனுவாங்க, நம்ம இந்த வாட்டி ஒரு சைடு தான் ஊனியிருக்கோம். இப்படி உரத்தை இப்படி தூக்கி வீசினாலே காணும். நம்ம பட்டம் போடுறதுக்கு மட்டும்தான் ஒரே இடம் செடி செடியாக வைக்கணும். பாருங்க ஓரளவுக்கு செடியெல்லாம் முளைச்சிட்டு நம்ம இப்போ உரம் போட்டோம்னா இந்த தான் கரெக்டாக இருக்கும் உரம் போடுறதுக்கு.
மக்களை பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. கொஞ்சத்தையும் போட்டு தண்ணி அடைக்கணும். தண்ணி அடைச்சிட்டு நமக்கு இன்னைக்கு கொஞ்சம் வேலை தான். இது உரத்தை போட்டு தண்ணி அடைக்க வேண்டியதான். இருக்கிற வேலையை ஒழுங்காக பார்த்துட்டோம்னா நமக்கு சீக்கிரம் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ காலையிலே அவ்வளோத்தையும் முடிச்சிடணும். உரம் மட்டும்தான் போடணும். உரம் போட்டு அடுத்து தண்ணி அடைச்சிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். கொஞ்சம் தான் வேலை. இன்னைக்கு உரம் போட்டு இது சீனரிக்கு மட்டும்தான் தண்ணி அடைக்கணும். ரெண்டு கரையும் முளைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு கரையும் நல்லா முளைச்சிட்டு இது கூட நரப்பா முளைச்சிட்டு பார்த்துக்காங்க. அதனாலதான் ஓரளவுக்கு இவ்வளோ ஹைட்டுக்கெல்லாம் வளர்ந்துட்டு, இவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்துட்டு, இவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்துட்டு இன்னும் நம்ம உரம் போட்டோம்னா நல்லா வளர ஆரம்பிச்சிரும். இதுக்கு வந்து தண்ணி அடைப்பு வந்து கம்மி தாங்க. நம்ம வளர வரைக்கும் தான் தண்ணி அடைக்கணும். வளர வரைக்கும் தான் தண்ணி அடைக்கணும். வளர்ந்த பிறகு அடிக்கடி நம்ம காய் பறிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா தண்ணி அடைச்சா காணும். இப்பவுமே நம்ம கொஞ்சம் உரம் போட்டு விடணும். வர நம்ம பறவு பெருசாக ஆக ஆக மட்டும் நம்ம யூரியாவை அள்ளி போட்டாலே வளர்ந்து விடும் செடி. வந்து இது வந்து இப்போ நல்லா ஹைட்டாக வளரும் பார்த்துக்கோங்க. ஹைட்டு இவ்வளோ ஹைட்டுக்கெல்லாம் வரும். சீனரிக்கனாலே ஹைட்டாக நல்லா ஹைட்டாக வரும். அதனால தான் சொல்கிறது, எப்பவுமே உரம் அள்ளி வீசினா மட்டும்தான், உரம் அள்ளி வீசினா மட்டும்தான் ஓரளவுக்கு பெருசாக வளரும். அதுக்கடுத்து நம்ம தண்ணி அடைக்க அடைக்க பெருசாக வந்துடும் செடி. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த கொஞ்சத்தையும் போட்டு முடிச்சுட்டு தண்ணி அடைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 3 பாத்திக்கானு தான் இருக்குது இந்த லைனில். அடுத்த ஒரு 2 3 ஒத்தை, இந்த 3 ஒத்தையும் நம்ம உரத்தை போட்டு தண்ணி அடைக்கணும். கொஞ்சம் இடம் தான் இருக்குது. இதை அடைச்சி முடிச்சிட்டா கூட, இதில் தண்ணி அடைச்சி முடிச்சிட்டா நமக்கு வேலை முடிஞ்சு வர நம்ம சாயங்காலம் தான் நம்ம தோட்டத்துக்கு வரணும். அதனால காலையில் கையோட இப்போ வர வெயில் வர ஆரம்பிச்சுட்டு, வெயில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி அடைச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டோம்னா வெயில் நிற்கானோம்ல. அதனால தான் வெயில் ரொம்ப அடிச்சிட்டுனா வர தண்ணியும் ஊற ஆரம்பிச்சிடும் கீழே. நம்ம அடைக்க அடைக்க வத்த தான் செய்யும். தேக்கி நின்னாதான் செடி முளைக்கும். ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடியாவது நல்ல மழை இருந்துச்சு. அதனால தண்ணி அடைக்கானா. இப்போ மழை நின்றுட்டுலாம், மழை நின்றுச்சுன்னா நம்ம தண்ணி அடைச்சி தான் ஆகணும். அதனால தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். சாயங்காலம் வெண்டைக்கு அடைக்கிற மாதிரி இருக்கும். சாயங்காலம் வந்து வெண்டைக்கு அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம இப்போ காலையில் இதுக்கு அடைச்சிட்டோம்னா, இருக்கிற தண்ணி வச்சு காலையில் அடைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம மோட்ரு ஓடுது. மோட்ரு வச்சு நம்ம ரெண்டாவது வெண்டைக்கு அடைச்சிடலாம்.
முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாங்களும் கஷ்டப்பட்டு தான் வீடியோ போடுறோம். யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நமக்கு நம்ம சேனலுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், ஆதரவாக இருக்கும். நீங்கள் யாருமே பார்க்குறவங்க யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. கொஞ்சம் பேர் தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட இப்போதைக்கு நம்ம போடுற வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, விவசாயத்துக்காண்டி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் உரம் காலியாயிட்டு போய் உரத்தை அள்ளிட்டு வருவோம். நம்ம அங்கே இருக்குது உரம், போய் அள்ளிட்டு வருவாங்க. மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம இதோட முடிக்க போகிறோம். அவ்வளோதான் முடிஞ்சு. இதுக்கு அடுத்து தண்ணி தான் அடைக்கணும், தண்ணி தான் அடைக்கணும். இதோட முடிஞ்சு. இந்த ஒரு வத்தை தான் இருக்குது, இந்த ஒரு பாத்தி தான் இருக்குது. இதோட முடிஞ்சு அதுக்கடுத்து தண்ணி அடைக்கணும். இப்போ ரெண்டா உடனே தண்ணி அடைக்க வேண்டியதான். வேற வெயில் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ தான் வெயில் வர ஆரம்பிக்க. அதுக்குள்ள நம்ம தண்ணி அடைச்சிட்டு முடிச்சிடலாம். அப்புறம் சாயங்காலம் வெண்டைக்கு தண்ணி அடைக்கிற மாதிரி இருக்கும்ல, அதனால இப்பவுமே முடிச்சிட்டோம்னா முடிஞ்சல, வேலை முடிஞ்சு கையோட முடிச்சிடணும் வேலையை. ஒரு பருவ செஞ்சிடலான்னு போட்டோம்னா அவர் அப்படியே கிடக்க தான் செய்யும். அதனால நம்ம இப்போ இது லைட்டாக உரத்தை போட்டு நான் முடிஞ்சு உரம் போட்டு முடிஞ்சுன்னு மோட்டர் போட்டு தண்ணி அடைக்க வேண்டியதான். சீனர்லாம் ஊனது உங்களுக்கு தெரிய செய்யாது. நம்ம ஃபஸ்ட்டே ஊனிட்டோம். இருந்தாலும் நம்ம அதை பார்த்துட்டு இருக்கனால இதை நம்ம காமிக்கல. இந்த கரையோட லைட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு முடிச்சுட்டு நம்ம போக வேண்டியதான். மக்களே பார்த்தீங்கன்னா தண்ணி அடைக்கணுன்ட்டு இருந்தோம். தண்ணி அடைக்கணுன்ட்டு போய் பார்த்தா மோட்டர் அடிச்சு விட்டா பைப்பு உடஞ்சிருக்கு. யார் மாடு உடச்சிச்சு என்னன்னே தெரியல. ஆனால் மாடு உடச்ச மாதிரி தான் இருக்குது. நம்மளும் காசு கொடுத்தா அந்த தோட்டத்தெல்லாம் பார்க்கோம், பருவம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஆளுக்கு இத்தனை ரூபான்னு கொடுத்து நம்ம அவங்களோட தோட்டத்தில் நம்ம பருவம் பார்த்து விவசாயம் பார்க்குறோம். இந்த விவசாயம் பார்க்குற இடத்துல இவங்க சும்மா மாடு மாடு ஆடு மாடுலாம் அவுத்து விட்றாங்க. மாடு வந்து வேற எல்லாத்தையும் மேய்ஞ்சிட்டும் போகுது. இந்த மாதிரி பைப்பெல்லாம் உடச்சிட்டு போயிடுது. பைப்பெல்லாம் நல்லா உடச்சிட்டு நம்ம மோட்டர் நம்ம சும்மா வாரம் வந்துட்டு அப்படியே மோட்டர் இல்லாமல் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ மோட்டர் அடிச்சு விட்டோம். இன்னைக்கு அடிக்கக்கூடிய தண்ணியும் அடைக்க முடியல, அடைக்க முடியாமல் இருக்குது. நம்ம பைப்பு வாங்கி தான் இதை மாட்டி சரி பண்ணி அதுக்கு நம்மளோட சொந்த காசை வச்சு தான் நம்ம எல்லாமே பார்க்கணும். அடுத்தவங்க சும்மா மாடு ஆடு மாடெல்லாம் அவுத்து விட்றாங்க. அவுத்துட்டு இருந்து அது வந்து சும்மா உடச்சி போட்டு போயிடுது. நம்ம அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க வந்து மாடு வச்சிருக்கவங்ககிட்ட தான் சொல்லணும். அவங்க சொன்னால் மாடு வந்தால் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து மாடுக்காரங்கிட்ட தான் சொல்ல முடியாது. நம்ம மாடுக்கு சொன்னால் மாடுக்கான புரியவா போகுது. நம்ம அதனால கஷ்டப்பட்டு தான் பண்ணுறோம். அதுக்கும் அவங்க வந்து புரிஞ்சுக்கிட மாட்டேங்காங்க. உடச்சிட்டு நம்ம சொந்த காசை போட்டு தான் நம்ம வந்து பைப்பை வாங்கி மாட்டி நம்ம ரெண்டாவது அடுத்த வீடியோ போடணும்.
அடுத்த வீடியோ வந்து தண்ணி அடைக்கிறத நம்ம போடுறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சு விடுதோம். வேற என்ன செய்ய, உடச்சிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் தான் நம்ம தண்ணி அடைக்கிறத போட முடியும். இன்னைக்குள்ள அடைக்கக்கூடிய தண்ணியும் அடைக்க முடியாமல் பைப்பும் உடஞ்சிட்டு பைப்பையும் மாட்டணும். நம்ம மோட்டரை அடித்த பிறகு தான் இந்த இது இவ்வளோ நேரம் வரைக்கும் நமக்கு தெரியவே செய்யாது. நம்ம அதை கவனிக்கவே இல்லை. மோட்டரை அடிச்சு விட்டு தான் தண்ணி பிச்சுட்டு போகுது. அப்போ தான் பார்த்துருக்கோம் அப்படி மாடு மிதிச்சு உடஞ்சிருக்குதுன்ட்டு. நம்ம மாடை நம்ம கட்டி போட்டு தான் வளர்க்கோம். அவங்க அந்த மாதிரி வளர்க்க மாட்டேங்காங்க. அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம சொன்னால் அதுக்கு வந்து புரிஞ்சுக்கிட மாட்டேங்குது. நம்ம அவங்கள ஏசுறோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வந்து சொல்கிறோம், சொல்கிறத அவங்க கேட்டு நடந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். சும்மா அவுத்து விடுறதுக்கு பதிலாக கட்டி போட்டாங்கன்னா, அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க கட்டி போட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கு பதிலாக அவுத்து விட்டாங்கன்னா இங்கே வந்து பைப்பெல்லாம் உடச்சி போட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம தான் சொந்த காசை போட்டு தான் சரி பண்ண போகிறோம். அவங்ககிட்ட கேட்கவே முடியும்? நம்ம சரி பார்க்கணும்னா நம்ம தான் துட்டு போடணும். அவங்கள தர போகிறாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சு விடுறோம். அடுத்த வீடியோவில் தண்ணி அடைக்கிற வீடியோ போடுறோம். பைப்பெல்லாம் சரி பண்ணிட்டு தண்ணி அடைக்கிற வீடியோ போடுறோம்.